Hello friends, welcome back to Harsh harshini channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் பார்த்தீங்கன்னா 2-3 நாளாக எனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லைங்க, ரொம்ப ஃபீவர். அதனால தான் என்னால் கண்டினியூவாக உங்களுக்கு வீடியோ கொடுக்க முடியல. அதனால் வந்து சாரிங்க. இனிமேட்டு இன்றைக்கி கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் ஏந்து உட்கார்ற மாதிரி இருக்குது. குரல் தான் கொஞ்சம் கரகரன்னு இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ஒரு நாளைக்கு குரல் சரியாக போகிற வரலாம், மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாருக்கும் ஒவ்வொருத்தருக்கா வீட்டில் ஜுரம் வந்து சரியாக போச்சு. அங்கே போனால் டாக்டர்கிட்ட போனால் ஒரே கூட்டமான கூட்டம், அங்கே பார்த்தாலும் எல்லாருக்கும் ஃபீவர் தான். இந்த கிளைமேட் சேஞ்ச் ஆகிறதுனால நீங்கள் வந்து ஃபீவர் கண்டிப்பாக வரும் அப்படின்றாங்க. 2-3 நாளைக்கு இருக்கும் வைரல் ஃபீவர் அப்படின்னாங்க. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, 2 நாளைக்கு அப்புறம் நீங்கள் 3வது நாள் கொஞ்சம் பரவாயில்ல எழுந்து உட்காந்துருக்கேன். அதனால சரி உங்களுக்கு வீடியோ கொடுத்துருவோமே, ரொம்ப நாள் ஆச்சுன்னு வீடியோ போடுறேன். வாங்க நம்ம என்ன போடலாம் பண்ணுறோன்னு பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளரி பிஞ்சு ஜூஸு. இந்த வெள்ளரி பிஞ்சு வந்து பார்த்திங்கன்னா வெயிலுக்கு ரொம்ப நல்லதுங்க. அதனால் அந்த வெயிலுக்கு ரொம்ப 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 நல்லது. வெள்ளரி பிஞ்சே சாப்பிட்லாம். இப்படி வெள்ளரி பிஞ்சு பிடிக்காதவங்க இந்த மாதிரி ஜூஸ் போட்டு சாப்பிட்லாம், இல்லை இதை அடித்து மோரில் போட்டு சாப்பிட்லாம். இதெல்லாம் சாப்பிட்டோன்னா நமக்கு ஒரு பங்கு தண்ணி குடித்தா கூட அந்த வெள்ளரி பிஞ்சில் சுரக்கிற தண்ணி வந்து 2 பங்கு ஆகுமா, இப்போ 3 பங்கு தண்ணி வந்து உடம்புல சேரும் அப்படின்வாங்க. அதனால் நீர் சத்து உள்ள காய் இது. அதே மாதிரி தான் சொரக்காவும் நல்ல நீர் சத்து உள்ள காய் தான். அது வந்து இந்த சமயத்தில் நிறைய ஜூஸு, நிறைய காய் இதெல்லாம் சாப்பிட்ணும். இந்த வெள்ளரி பிஞ்சு ஜூஸ் எப்படி பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். வெள்ளரிக்காய் 2 காய் எடுத்துகிட்டு இருக்கேங்க நான். எடுத்துட்டு நல்லா தோல் சீவிட்டு இந்த மாதிரி சைடு சைடாக சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன். அதை நறுக்கினது வந்து ஒன்று. அப்புறம் இஞ்சி கொஞ்சம், இஞ்சி கொஞ்சம் ஒரு சும்மா ஒரு துண்டு இஞ்சி தோலெல்லாம் சீவிட்டு, ஏன் அப்படின்னா வெள்ளரி பிஞ்சு சாப்பிட்டா சில பேர் இந்த வேர்த்து வேர்த்து சளி பிடிக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. இந்த சளி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு தான் இந்த இஞ்சி சேர்க்கறது. அந்த வந்து தோலெல்லாம் சீவிட்டு இஞ்சியை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். புதினா ஒரு கைப்பிடி புதினா ஆஞ்சி அலம்பி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நாட்டு சர்க்கரை ஒரு 2 ஸ்பூன் இல்லைன்னா 3 ஸ்பூன் போட்டால் போதும். ஒரு சிட்டிகை உப்புங்க. ஏன்னா உப்பு துளி போட்டால் தான் அந்த இனிப்பு வந்து எடுத்து காட்டும் அதுக்கு. அதுக்கோசரம் இதை போட்டிருக்கேன். வாங்க இது எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்கலாம். ஒரு பிடிச்சபடி இஞ்சி, அப்புறம் வந்து ஒரு பிடிச்சபடி புதினா, உப்பு, 3 ஸ்பூன் வந்து இந்த ஸ்பூனால் 3 ஸ்பூன் நாட்டு சர்க்கரை, ஒரு சிட்டிக்கை உப்பு, அடுத்தது வந்து வெள்ளரி பிஞ்சு. இது எல்லாத்தையும் வந்து நறுக்கி அலம்பி மிக்சியில் போட்டு ஒன்றா போட்டு அடித்து வடிகட்டி எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், இது ஒரு டம்ளர் நிறைய அந்த ஜூஸ் ஆச்சு. உங்களுக்கு வந்து இஞ்சி அந்த டேஸ்ட்டு பிடிக்கல அப்படின்னா இஞ்சியை வந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு 2 மிளகு கூட சேர்த்துக்கலாம், தப்பு இல்லை, ஏதோ ஒன்று. ஏன்னா சில பேருக்கு இந்த வெள்ளரி பிஞ்சு சேர்க்கும்போது சளி பிடிக்கும், அதிகமாக சேர்க்கும்போது. அந்த சளி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு தான் அந்த இஞ்சியோ இல்லைன்னா அந்த இதுவோ சேர்க்குறது. தொண்டை கரகரப்பு அது எதுவும் இருக்காது, அதுக்கோசரம் தான் அது சேர்க்குறது, வேறு ஒன்றும் இல்லை. இதோட வேணும் அப்படின்னா நீங்கள் அந்த நன்னாரி சர்பத் எசன்ஸ் வீட்டில் வாங்கி வச்சுருந்தீங்கன்னா அந்த நாட்டு சர்க்கரைக்கு பதில் அது சேர்க்கலாம். அது சேர்த்தா கூட அந்த ஃப்ளேவருக்கு இதுக்கும் ரொம்ப நல்லா இருக்குங்க. நானும் அதுவும் ஒரு தடவை செஞ்சு பார்த்துருக்கேன், நல்லாயிருக்கும். கிரேப்ஸ் இருக்கும், அப்புறம் வந்து நான் இது நன்னாரி இதெல்லாம் ஊற்றி சாப்பிட்டு செஞ்சு பார்த்துருக்கேன், ரொம்ப நல்லா இருந்தது. நீங்கள் அது மாதிரி வேணால் கூட நாட்டு சர்க்கரை ஸ்கிப் பண்ணிவிட்டு இந்த இதுக்கு பார்க்கலாம். குழந்தைங்களுக்கும் உடம்பு நல்லது, பெரியவங்களும் சாப்பிட்லாம், ரொம்ப நல்லது இது. இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து பார்க்குறீங்க, கிட்டத்தட்ட 7400 வியூஸ் இருக்குங்க. ஆனால் வந்து யாருமே சப்ஸ்கிரைப் பண்ணல. கிட்டத்தட்ட ஒரு 104 பேரோ 105 பேரோ தான் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. அது சப்ஸ்கிரைப் பண்ண வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். எங்கள் சேனலை எவ்வளோ தூரம் மதித்து தினமும் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மனசுக்கு. இப்படி கொடுக்கும்போது இது வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு இது பண்ணும்போது மேலே மேலே எங்களுக்கு ஒரு என்கரேஜாக இருக்குது. என்கரேஜாக இருக்கும்போது கொடுக்கும். உங்களுக்கும் நாங்கள் போடுற சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் போடுற அந்த வீடியோ வந்து முதல்ல நோட்டிஃபிகேஷனில் வரும், உங்களுக்கும் பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கோசரம் தான் செய்கிறது. தயவுசெய்து வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், வேறு ஒன்றும் இல்லை. அடுத்தது கிருத்திகாவோட ஹியரிங் பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஃபேன்சி ஸ்டோர் விற்கலாம், அந்த அளவு ஹியரிங் இருக்குது. அது எல்லாத்தையும் ஒரு இதில் அழகாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கா. ரொம்ப நாளாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கா. அது உங்கள்கிட்ட ஒரு ஐடியா காமிப்போம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கா ரொம்ப நாளாக. அதுக்கு வந்து இன்றைக்கி தான் கொஞ்சம் டைம் கிடச்சிது. இதோடு சேர்த்து அதையும் அந்த கிளிப்பையும் ஆட் பண்ணுறேன், பாருங்கள். இது வந்து கிருத்திகாவோட ஹியரிங் கலெக்ஷன்ஸுங்க. இந்த பாக்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 2 இயர்ஸ்க்கு முன்னாடி எங்கடா வாங்கினேன் இது?
மீஷோவில் வாங்கினேன்.
மீஷோவில் வந்து ஆன்லைனில் வாங்கினா இந்த பாக்ஸு. இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து வால்லையே அப்படியே ஆணி அடித்து ஒரு தெர்மாக்கோலில் மாட்டியிருந்தா தனித்தனியாக. அது ஒன்று சேர்ந்துனா ஒரு மாதிரி கருப்பாயிடும்ன்ட்டு தனித்தனியாக மாட்டி வச்சுருந்தா. அப்புறமா தான் ஒரு ஐடியா பண்ணி இது மாதிரி ஒரு 3-4 பாக்ஸ் வாங்கி வச்சுருக்கா. இப்போதைக்கு ஒன்று காமிக்கிறேன், இன்னும் 2-3 போக போக உங்களுக்கு காமிக்கிறேன். அதாவது இப்போ வீடு மாற்றுறதுனால அது வந்து எங்கெங்கே இருக்குன்னே தெரியல. இது ஒன்று தான் எனக்கு கண்ணில் பட்டது, எடுத்தேன். சரி உங்களுக்கு காமிச்சிருவோம் அதை அப்படின்னு எடுத்திருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இது பார்த்தீங்கன்னா அடிக்கடி அவள் சுடிதாருக்கு போடுறது, சாரி கட்டுறது, இது எல்லாமே பொதுவாக அவள் சென்னையில் வந்து இதில் வேலை பார்த்தாங்க ஐடியில். அப்போ வேலை பார்க்கும்போது அந்த இதில் வாங்கினது தான் எல்லாம் டி நகரில் வாங்கினது தான், மோஸ்ட்லி டி நகர் தான். 1-2 கேரண்டியில் வாங்கியிருக்கா, ஒன்று ஒரு சிலது வந்து ஆன்லைனில் போட்டிருக்கா. ரொம்ப நாளாக எல்லாம் சேர்த்து வச்சுருக்கிறதுனால எங்களுக்கு வந்து இதுன்னு தெரில. இதை பார்த்தீங்க அப்படின்னா இது மாதிரியே அவள் 2 வச்சுருக்கா. 2 வச்சதில் இது ஒன்று வந்து சாரிக்கு போட்டுப்போம், இது வந்து சாரிக்கு போட்டுப்போம். இதிலே பார்த்தீங்கன்னா கல் வச்ச மாதிரி இருக்குது பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா இதுக்கு சுடிதாருக்கு, சோழிக்கு அந்த மாதிரி இதுக்கெல்லாம் இதை போட்டுப்போம்.
இந்த இயரிங் போட்டுப்போம். அடுத்தது இது பாருங்க, இதெல்லாம் சோழிக்கு நிறைய லைக் பண்ணி போடுவோம். சுடிதார் சோழி இன்னொன்று எங்கடா போச்சு? இதெல்லாம் போட்டு எப்பயோ வாங்கினதெல்லாம் பத்திரமா வச்சுப்போங்க. இதெல்லாம் எடுத்து எதுவுமே தொலைக்க மாட்டான். ஒரு எயித்தில் அதை பாருங்க, இந்த செட்டு வந்து அவள் எயித்து படிக்கும்போது ஒரு ஆரஞ்சு கலர் சோழிக்கு மேட்சாக திருச்சியில் திருச்சியில் இந்த தெப்பக்குளம் பக்கத்தில் கடை, தெப்பக்குளத்தை சுற்றி கடை இருக்கும்.
இப்படி காட்டு.
திருச்சியில் இருக்கிறவங்களுக்கு தெரியும் அது, போனவங்களுக்கு. அங்கே ஃபுல்லாக ஃபேன்சி ஐட்டம்லாம் சூப்பராக இருக்குங்க. அங்கே கிடைக்காத ஐட்டமே இருக்காது. நமக்கு என்ன பிடிக்குமோ புதுசு புதுசாக டிசைன் டிசைனாக நிறைய கிடைக்கும். அங்கே போனோம்னா இவன் என்ன பண்ணா, அந்த சோழிக்கு அந்த ட்ரெஸ் வாங்கினோம்னா உடனே அங்கே அப்படியே சாரதாஸ்லையோ இல்லை ஆனந்தாவில் வாங்குவோம். சில சமயம் சென்னை சில்க்ஸில் வாங்குவோம். வாங்கினா அந்த சோழி வந்து ஆரஞ்சு கலரில் சென்னை சில்க்ஸ் தான் வாங்கினோம். வாங்கினா அதுக்கு கழுத்து நெக்கில் ஹியரிங் அது இப்போ அறுந்து போச்சு அந்த இது. அதுக்கு மேட்சாக வந்து நெக் பீஸுக்கு மேட்சாக இது வாங்கினான் சோழிக்கு. இதை இன்னும் பத்திரமா வச்சுருக்கா. இப்போவும் வந்து சுடிதாருக்கு போட்டு போவோம். இது பாருங்க, இது அதை போட்டான்னா ரொம்ப அழகாக இருக்குங்க. இது சில சமயம் வந்து பாவாடை தாவணிலாம் போட்டு முன்னாடிலாம் போட்டு போ. இந்த செட்டு நிறைய வந்து இந்த ஜிம்கா வந்து ரொம்ப விரும்புவோம். ஜிம்கா ஐட்டம் நிறைய போட்டுப்பா. இந்த பாருங்க, இது அது அவள் ஃபேஸ்க்கு வந்து கொஞ்சம் பெருசாக பெரிய தோடு போட்டால் தான் அவளுக்கு நல்லா இருக்கும்ன்றது. அதனால் பெருசு பெருசாக வாங்கி போடுவான். ஆனால் நான் அழகாக செட் ஆகும் அவளுக்கு. இப்போ கல்யாணம் ஆனதுக்கப்புறம் எங்கே பவுனே ஒரு நாலஞ்சு வச்சுருக்கா, அதே தான் மாற்றி மாற்றி போட்டுக்கிறா. இப்போ இதெல்லாம் ரொம்ப போடுறது கிடையாது, எப்பயாவது ரொம்ப ரேராக போட்டுக்கிறா. பாருங்க, இந்த ப்ளூ, இந்த இங்கு ப்ளூனா ரொம்ப பிடிக்குங்க. இங்கு ப்ளூ நிறைய பேருக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். யார் யாருக்கு இங்கு ப்ளூ பிடிக்குன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த இங்கு ப்ளூ வந்து ரொம்ப விரும்புவோம். எது பார்த்தாலும் ட்ரெஸ்ஸு பார்த்தாலும் அடிக்கடி ப்ளூவில் நிறைய வச்சுருப்போம். ட்ரெஸ்ஸும் எடுத்ததே எடுக்கிறியம்மா அப்படின்னா, இல்லைம்மா இது நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு எடுப்போம். அவளுக்கு வந்து அந்த இங்கு ப்ளூ தான் ரொம்ப பிடிக்கும். இது என்னம்மா இதில் போய் மாட்டிகிட்டு இருக்கேம்மா. அது தனித்தனியாக அதுலேயும் மாட்டக்கூடாதுன்னு தான் இந்த மாதிரி வச்சது. அப்படியும் எக்ஸஸாக இருக்கேன்ட்டு ஒன்றில் ஒன்று போடும்போது இந்த மாதிரி மாட்டிக்குது. காமிக்கிறேன் நல்லா.
இது ரொம்ப ஃபேவரட் அவளுக்கு, அடிக்கடி போடுவோம் இதை. இதோ இங்கே ஒரு ஜிம்கா ஒன்று தனியாக இருக்கு பாருங்கள். ஒன்று ஒன்றா எடுத்து உங்கள்கிட்ட காமிச்சிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போச்சு. அதனால் வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன் முதல்ல. இப்போ வந்து வீடியோ கண்டினியூ பண்ணிக்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், இது கோல்டன் கலர் நல்லா வந்து மயில் மாதிரி இருக்குது ஃபுல்லாக. இது போட்டான்னா பெருசாக இருக்க மாதிரி இருக்குங்க நம்மளுக்கு பார்த்தா. ஆனால் அவள் காதுக்கு அது கரெக்டாக இருக்குது. பெரிய பெரிய தோடு தான் போடுவோம் எப்போவுமே. இப்போ பாருங்கள், இதெல்லாம் சுடிதாருக்கு மேட்சாக வாங்கியிருக்கா. அந்த நீ ப்ளூ விடவே மாட்டா. சின்னதாக ஒரு ஜிம்கா தங்குற மாதிரி எதுலேயுமே வாங்கிடுவோம். ஜிம்கின்னா அவ்வளோ பிடிக்கும் அவளுக்கு. இது வந்து 8th standard தான், முன்னாடி சொல்லியிருப்பேன் உங்கள்கிட்ட. இப்போ அந்த சோழிக்கு மேட்சாக வாங்கினதா அது இன்னும் பத்திரமா அப்படியே வச்சுருக்கா பாருங்க. இதுவும் அடுத்தது இந்த தோடு, இது போட்டோம்னா அழகாக மயில் மாதிரியே இருக்கும். போட்டால் ஃபுல்லாக தொங்கி இது வரைக்கும் நல்லாயிருக்கும். இது ஒரு சோழிக்கு போடுவோம் அடிக்கடி. இது ஒரு சுடிதாருக்கு ரொம்ப அழகாக இருக்கும், அடிக்கடி போடுவோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து புடவை கட்டினா இது போடுவோம். இதே மாடலில் வந்து சுடிதாருக்குன்னு வாங்கி வச்சுருக்கா. சுடிதார்னா இந்த மாதிரி கல் இருக்கிறதுக்கு சுடிதாருக்கு போட்டு போவோம். இது பார்த்திங்கன்னா அவன் மாமா பொண்ணு கொடுத்தா. மாமா பொண்ணு இவளுக்கு கிஃப்ட் பண்ணா அப்படின்னு பேர் அவள் பேர். அவள் வந்து கிஃப்ட் பண்ணா. இப்போ வந்து மெடிக்கல் படிக்கிறாவோ. இதுதான் வந்து கிஃப்ட் பண்ணா அவளுக்கு கிருத்திகாவுக்கு. பாருங்கள், இது வந்து இந்த தோடு பாருங்கள், இது எப்படி இருக்குன்னு. இது பார்த்திங்கன்னா என்னமோ மாதிரி இருக்கேன்னு நினச்சேன் நான் வாங்கிட்டு வரும்போது. ஆனால் போட்டானா அவ்வளோ நல்லா இருந்ததுப்பா அந்த தோடு போடுறதுக்கு.
அதை எடுத்து காமி.
இதோ இது ஆஃப் ரிங் மாதிரி இருக்கும்.
ஹாஃப் ரிங் மாதிரி இருக்கும்.
போட்டோம்னா அவ்வளோ அழகாக இருக்குங்க. இது எனக்கு பார்க்கும்போது என்னடி இது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து 300 கம்மி கிடையாதுங்க. எல்லாமே 300 400 அப்படி கொடுத்து வாங்கினது தான். இதெல்லாம் சின்ன வயசில் வாங்கினது. இதோ இதில் இந்த வளையமே போயிடுது பாருங்கள். இருந்தாலும் பத்திரமா வச்சுருக்கா. கொலுவுக்கு மரப்பாச்சிக்கு போடுவோம், எதுக்காவது போடுவோம்னு வச்சுருக்கா. அடுத்து எதாவது கிராஃப்ட் செய்யும்போது யூஸ் பண்ணிக்கலாமா அப்படின்றதுக்கோசரம் எடுத்து வச்சுருப்பா. சின்ன வயசுலேருந்து எதுவுமே தொலைக்கிறது அது பண்ண மாட்டா, பத்திரமா வச்சுப்பா. உங்கள்கிட்ட எவ்வளோ இயரிங் இருக்கா? இன்னும் வச்சுருக்காங்க, இன்னும் 2 பாக்ஸ் இருக்குது. அதை ஒரு நாளைக்கு எடுத்து காமிக்கிறேன். இன்னும் இப்போ மேலேருந்து பிரிக்காதெல்லாம் நிறைய இருக்குது. இந்த வீடு வந்து கொஞ்ச நாளைக்கெல்லாம் ஹர்ஷனி டெலிவரி ஆகி உடனே இங்கே வந்தோம். கொஞ்ச நாளைக்கெல்லாம் அவருக்கு ஆப்ரேஷன் ஆச்சு, ஹாஸ்பிட்டலுக்கு இதுக்கும் அலைஞ்சிட்டு இருந்தோம். இன்னும் வீடு பார்த்தீங்கன்னா அதனாலே ஹோம் டூர் உங்களுக்கு காமிக்காமே இருக்கேன். இன்னும் இந்த வீடு வாங்கி கிரகப்பிரவேசம் ஆகி கொஞ்ச நாள் தான், ஒரு 4-5 மாதம் தான் ஆகுது. இன்னும் சாமானை எங்களுக்கு வந்து மனசுக்கு பிடிச்ச மாதிரி வைக்க முடியல. அந்த தெரப்பி கொடுக்க வர அடிக்கடி நடு நடுவில் போயிடுறோம். 2-3 நாள், மாதத்துக்கு 21 நாளைக்கு ஒரு தடவை தெரப்பி கொடுத்துட்ருக்கேன் அவருக்கு. அதுக்கு போனதில் இவளுக்கு 2 குழந்தைங்களை வச்சு சுத்தமாக முடியல. ஏதோ சமைக்கிறதும் சாப்பிட்றதும் சாதம் போடுறதும் இப்படியே போடுறது பொழப்பு. இந்த வீடை ஆர்கனைஸ் பண்ணுவோம், அதை ஆர்கனைஸ் பண்ணுற மாதிரி ஒன்று வாங்கணும், இதுக்கு வாங்கணும் ஒன்று பேசிட்டு இருக்கிற வழியே ஒன்றும் கடைக்கு போய் நின்று அதை பார்த்து வாங்குறதுக்கெலாம் டைமும் இருக்கிறது இல்லை, போகிறது இல்லை. அதெல்லாம் எப்போ முடிய போதும் எல்லாத்தையும் உங்களுக்கு முடிச்சுட்டு ஒரு நாள் கண்டிப்பாக எங்கள் வீடை வந்து ஹோம் டூர் காமிக்கிறேன் கண்டிப்பாக. இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவு எங்களுக்கு எப்பவும் தேவை. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.